யாருங்க சாப்பிட்டே ஒத்த கையில் வாங்கிட்டுக்கிறான் பார்த்தீங்களா இவன்? ஆ அம்மா என்னம்மா பண்ணுற? ஆம்லெட்டா?
சாப்பிடுங்க சாமி, வா சாப்பிடலாம்.
சின்ன சின்ன என்னப்பாப்பா சின்ன தரத்தில் கொடுத்துருக்குற?
அது ஆம்லேட் சின்னதாக தான் கொடுக்க முடியும், அவ்வளோ சொல்ல வரும் ஒரு ஆம்லேட்.
ஓ, அதுக்கு ஒரு தட்டை பெரிய தட்டை இருக்கா? நீ வாட்டுக்கு சில தடி நப்பிட்டு போயிடுவீங்கல்ல. ஆ ஒரே தட்டத்தில் தின்னு ஆவாதா?
பாருங்க.
சின்ன தட்டம் ஒன்று பெரிய.
நாளைக்கு சலதாரி நப்பனா
இல்ல, அத்தைக்கு வந்து அப்படி பிடிக்காது, தனியா தான் சாப்பிடுவா அப்படி, அதனால.
சாப்பாடு கூட வச்சு சாப்பிட மாட்டேன். அப்படி உனக்கு
ம்
சாப்பாடு எங்கே செஞ்சீங்க?
அது கூட தெரியல.
சாப்பாடு எங்கே செஞ்சீங்க? பணியாரம் தானே சுட்டுருக்குறீங்க.
சரி, அதைத்தான் சொல்லிட்டேங்க.
பணியாரம் தாங்க, அத்தைக்கு அப்படி சாப்பிட பிடிக்காதுங்க.
இட்லி இதில் இருக்குது, அப்புறம் பணியாரம், தேங்காய் சட்னி, அங்கே தக்காளி கத்திரிக்காய் கடையல், இந்த சைடு ஆம்லேட்.
ஆ ஆ ஆ ஆமாங்க. இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு ஃபேவரட்டே இதுதான்.
ம்
செம்மையாக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான்.
ஆ சாப்பிட்டியா வச்சிரு. இங்கே வந்து ஆம்லேட்
இது உனக்கு ஒரு சின்ன தட்டமா? சரி ரைட்.
நாளைக்கு இலவசம். நான் அன்னைக்கெல்லாம் அன்னைக்கு நீங்க நைட்டு நேரத்துல கிளம்பி போகனால நான் தூங்கிடு காயத்ரி நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு போனேன்.
ஆ ஆமாங்க.
அதை ஒரு குத்தமா நீ சொல்லி வச்சிருக்கிறியா?
நான் சொல்லலையே, கமாண்டில் தான் கேட்டாங்க.
அப்படி சொல்லு.
அங்க திறந்து விட்டுருங்க. நைட் இதுதான் ஸ்பெஷல்.
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி பணியாரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூ போல் இட்லி.
பாத்தீங்களா எத்தனை வகை வகையா விதவிதமா விதவிதமா
எங்கே இட்லியே காணா.
அடியில் இருக்குது உனக்கு ஒரு சத்தம் கவலைப்படாது.
இந்த இங்கே பாருங்க இட்லி. நான் தான் இட்லியும் சுடுங்கன்னு சொன்னேன்.
ஆமா,
அப்புறம் ஆம்லெட். ஏ என்னடி ஆம்லெட் இத்தா சோடு போட்டு வச்சிருக்கிற தோசை மாதிரி.
அது இவங்க தான் இப்ப சின்னதா போட்டா ப- வேண்டாமாமா, பெருசா தான் போடணுங்கிறாங்க.
எனக்கு பெருசா காயத்ரி.
அட பாவி.
சின்ன ஒரு முட்டையில போட்டா பத்தாதாமா, ரெண்டு முட்டையில போடணும்னுட்டாங்க.
ஆ ஆ
அதனால அவங்களுக்கு பெருசா போட்டாச்சு.
ஏன் அது உனக்கு போட்டிருக்கிற அப்படி ஸ்பெஷலா என்னை பார்த்துட்டு இருக்கிறது பாரு.
ஏன்னா எனக்கெல்லாம் எனக்கு எதுக்கு இத்தச்சோடு? நான் துளி வேலை சின்னதாக இப்போ போதும் எனக்கு.
மாமாக்கு ஒண்ணு பத்தாதுங்க, ரெண்டு.
நீங்க ஆ ஆ ஆரம்பத்துல சொன்னதாரு.
ம்
அது வந்து எப்படி தெரியுமா வருஷம் நான் சொன்னேன், எல்லா மட்டையும் உடச்சு ஊத்தி நம்ம கலக்கி போடுவோம்ல குண்டால, அப்படி போட்டா கொஞ்சம் பெருசு பெருசா ஊத்திடும்னு சொன்ன பாவத்துக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
நான் தனித்தனியா ஒண்ணு உடச்சு ஊத்தி இது பண்ணிட்டேன்.
நம்மளாம் என்ன பண்ணணும் தெரியுமா?
ஆ சரி சோறு.
கலக்கி கரண்டியில் கம்னு ஒரு கரண்டி எடுத்து மோந்து ஊற்றிக்கிட்டு கரெக்டாக இருக்குது. ஏன் பாப்பா?
ஆ
டிங் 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 டிங்.
அப்பாட்டையாமா.
சரி வேற வீடியோ எடுத்துக்கிறேன்டா.
சரி, நீங்க எல்லாரும் என்ன
ஓகே, இதுதான் சமையல்.
ஆ
சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
வாங்க
வாங்க
எல்லாத்துக்கும் குட் Good
சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
night.
Good night, bye.
Good night.
ம்.